இப்படி ஒருத்தர் வந்து மிஸ் பண்ணியிருக்க கூடாது, மிஸ் பண்ணனால ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க?
என் வைஃபை.
ஏன் என்னாச்சுன்னு?
இப்போ எங்கே இருக்காங்களோ தெரியாது, எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. வருவாங்க போவாங்க, எனக்கு பேசுறது
பேசுறது ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா?
மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்குல அவங்க பேசுவாங்க. அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க, என்கிட்ட பேசுகிறாங்க. ஃபோன் நம்பர் எங்கிட்ட அது எதனாலும் சொல்ல இயலாது. இருந்தாப்புல போனாங்க காலிக்கு காலியில் வேலை செய்கிறாங்க. அவன் 45,000 சம்பளம், மாதத்துக்கு காசு அனுப்புவாங்க வீட்டுக்கு. வீட்டில் அவ்வளோதான். என்ன வீட்டுக்கு கூட வர மாட்டாங்க.
நீ
கூட்டப்படியில் ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸோட.
ஃப்ரெண்ட்ஸோட.
பின்ன எங்களோட மாமா தண்ணிக்காரர், தண்ணி போட்டால் இப்போ வாழ்வாழ்னு ஊற்ற போய் ரேஸ்வார். அதனால தான் போகிறதில்ல வீட்டுக்கு.
நீ லவ் மேரேஜா இல்லாட்டி வீட்டில் பார்த்து?
Love marriage.
Love மேரேஜா? லவ் பண்ணி வெட்டிங் முடிச்சு எதனால?
5 வருஷம் லவ் பண்ணி முடித்தேன். அவங்க வந்து நாங்கள் முடிச்சா இப்போ நாலு பிள்ளைங்க இருக்குது. 4 பிள்ளைங்க, ஒருத்தர் இறந்து போயிட்டார், 3 பேர் இருக்காங்க. பெரிய பொடியன் 17 வயசு, மற்ற பொடியனுக்கு 12 வயசு, 16 வயசு, மற்ற பொடியனுக்கு 12 வயசு. 3 பேர் இருக்காங்க. குடிக்கிறது தான்.
ஏ
குடினா தான் இந்த வாழ்க்கை எப்படி போச்சு.
அப்போ எப்படி இருந்தீங்க நீங்கள்?
அப்பயும் இப்போ வைப்பை லவ் பண்ணா குடிப்பேன்லாம் செய்வேன். குடிச்சிட்டு 4 காலில் தான் ரேஸ் கோர்ஸ் கொண்டு வரேன். ரேஸ் கோர்ஸ் கொடுக்குற 4 காலில் தான் வருவேன். அவ கேட்பா என்ன இப்படி வரீங்க? நான் சொல்ல தண்ணி அடிச்சுட்டேன் என்ன செய்ய? ரோட்டில் இந்த காப்பாட்டில் வேலை செஞ்சேன். 45,000 42,000 40,000 சம்பளம் எடுப்பேன். அப்போ 2,000 முடிச்சுட்டு 40,000 கையில் கொடுப்பேன், எண்ணில் கூட கொடுப்பேன். முன்னே நல்லா இருந்தேன். வெளிநாடுக்கு போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வந்து இப்போ இப்படி இருக்கு, பிச்சைக்காரமாக இருக்கு, என்ன செய்ய?
எதனாலண்ணா?
வெளிநாடுக்கு போனால் குதிரை ஜோப்புக்கு 3 மாதம் விசிட்டு விசில் தான் எடுத்தாங்க.
குதிரை ஜொப்னா என்ன?
குதிரை ஓடுறது ரேஸ், அங்கே ரேஸ் போடுறது,
ஆஹா. நீ ரேஸ் குதிரை ரேஸ். ஆ.
குதிரை ரேஸ் பழகம் எல்லாம் ஒரு குதிரை ரேஸு ரைடிங் எல்லாம் செய்யும். அது இல்லாமல் வாழ்க்கையே எல்லாம் போச்சு. விட்டுட்டேன். கல்யாணம் முடிச்சப்போ விட்டுட்டேன், போகிறதில்ல. இப்போ அழுதுருக்கேன்னு சொல்கிறதுக்குள்ள ஆனால் யோசனை வரும். யோசிப்பேன், வைப்பு இப்படி போயிட்டா பிள்ளைங்களும் கணக்கு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிப்பேன். மற்றபடி அழுதல்ல.
ஏன்னா இப்போ இதெல்லாம் மாற்றிக்கிட்டு நீங்கள் முன்ன மாதிரி மாறலாம்.
இப்போ எனக்கு 45 வயசு ஆயிடுச்சு. இப்போ முன்ன மாதிரி மாறல, நான் மறுக்க மறுக்க நிலைமைக்கு அந்த நிலைமைக்கு வரணும். பிள்ளைங்க 2 பேர் வீட்டில் இருக்காங்க, ஒருத்தர் ஸ்கூல் போகிறாரு. அதை விட்டுட்டு இப்போ எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்க ரேஸ் கோர்ஸ்க்கு போகிறேன். நவல்லிக்கு போய் ரேஸ் கோர்ஸ்க்கு போவானே வந்துடுவேன்.
ஆஹா.
அது பைத்தியம் மாதிரி தான். போனா போகணும், போகிறதில்ல. ஏன்னா குதிரையில் சொந்தக்காரவங்க இருக்காங்க, நாங்கள் போயிட்டு ரேஸ் போடுறோம்.
ஆஹா.
ரேஸ் கோர்ஸ் முழுக்க போயிட்டு மோகன் கேட்டால் சொல்லுவாங்க, வேறு தான் மோகன் சொல்லுவாங்க. அவ்வளோக்கு இந்த வைப்பில் ஊர் இங்கே தலாகல டேவன் அங்கே வச்சு தான் லவ் பண்ண ரேஸ் கோர்ஸில் வச்சு. அவங்களோட அம்மா வீட்டில் தான் அங்கே இருந்தாங்க, அவங்களோட ஆச்சரிய வேலை. அப்போ ஐலக்ஸுக்கு வேலைக்கு போனாங்க, லவ் பண்ணி முடிச்சினேன். முடிச்சுட்டு இங்கே வந்து இவங்க மாமங்கிற சொன்னால் நான் உங்கள் புள்ள மாதிரி பார்க்குறேன், இங்கேயே தங்குங்க அப்படி இப்படின்னு. இப்போ அவன் தாட்டு போட்டு தஞ்சாவூர் இருக்கிறாங்க மாமன், அதனால தான் போகிறதில்ல வெளியே. அப்போ பிள்ளைங்க 2 பேரும் பேச மாட்டாங்க. பெரிய பொடின்னு பேச மாட்டாங்க, 2 தான் பொடியும் பேசலாமா. கடைசி பொடிப்பா வீட்டுக்கு போனால் அப்பா அப்பான்னு கையை நின்றுவான். காசு கேட்டு, காசு இருக்கு, காசாக வட்டி அள்ளி கொடுத்துருவேன், 5 நிமிஷம் முடிச்சுட்டு வந்துடுவான்.